அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இன்னைக்கு நம்ம கேட்கக்கூடிய அறிஞர் அண்ணா அவர்களுடைய கதை கொலைகாரி. இந்த கொலைகாரி கதை எதை பற்றி பேசுது அப்படின்னா, மூன்று குழந்தைகளோட அம்மா கணவனும் கைவிட்டு விட மூன்று குழந்தைகளை வச்சுட்டு ரொம்ப சிரமப்படுறாங்க. அவங்களுடைய பசியை இவங்களால ஆற்ற முடியலை. ஒரு கட்டத்தில் பசியோட கொடுமை பொறுக்க முடியாமல் குழந்தைகளை கொன்னுட்டு தானும் தற்கொலை செய்து கொள்ளலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட நம்ம புராணங்களில் கேட்ட நல்லதங்காள் கதை மாதிரி தான். ஆனால் குழந்தைகள் இறந்துருது. துரதிருஷ்டவசமாக இந்த பெண்ணை காப்பாற்றிடுறாங்க. அப்போ வந்து குற்றம் சாட்டப்பட்டு இவங்க மேலே வழக்கு வருது. என்ன அப்படின்றது இது உண்மையிலேயே நடந்த சம்பவம் கூட. இதய கொலைகாரி அப்படின்ற ஒரு சிறுகதையாக அறிஞர் அண்ணா அவர்கள் எழுதியிருக்காரு. இப்போ கதைக்குள்ளே போகலாம். கொலைகாரி அப்படின்னு சட்டம் அந்த பெண்ணை குற்றம் சாட்டுது. மதி அதிகமானவங்க முதற்கொண்டு மதி குறைந்தவர்கள் வர எல்லாரும் ஒரே குரல்ல அவளை பார்த்து கொலகாரி கொலகாரி அப்படின்னு சொல்றாங்க. அவளோட குழந்தைகளை கொன்றாள், அதுதான் அவ மேல இருக்கக்கூடிய குற்றம். ஒன்னா ரெண்டா இல்ல மூணு குழந்தைகள், ஊரார் பெற்றுவிட்ட குழந்தைகள் இல்ல, அவளே பெற்றெடுத்த குழந்தைகளை தான் அவளோட மணி வயத்துல சுமந்து பாதுகாத்து உருவான அந்த மூன்று குழந்தைகளையும் அவ கொலை பண்ணுனா. கொடுமை அப்படின்னு எல்லாரும் ஒருமித்து ஒரே குரல்ல கூறுனாங்க. குழந்தை மேல ஈ நாடாம, எறும்பு கடிக்காம, குளிர் தாக்காம, குறிப்பறிஞ்சு வேளா வேலைக்கு பாலூட்டி, மந்தந்தட்டுனா கார உருண்டை போட்டு, மாந்தங்கண்டா மருத்துவரை நாடி மூணு குழந்தைகளையும் வளர்த்து விட்ட தாய் கொன்னுட்டா. அவ கொலகாரியானா. இது வேடிக்கை கிடையாது, வேதனை தரும் உண்மையான நிகழ்ச்சி. இது தென்காசியில நடந்தது. தவறிழைத்த குழந்தைகளை தண்டித்து திருத்துற உரிமை பெற்றுள்ள தாய் தண்டிக்கிறா. குழந்தைகள் குற்றம் இழைத்ததற்காக அல்ல, குழந்தைகள் மீது கோபம் கொண்டு அல்ல, அவங்க மேல வச்சிருக்கிற பற்றுக்காகவும் அவங்க மேல இருக்கிற வாஞ்சைக்காகவும் அந்த குழந்தைகள் மேல இருக்கிற பாசத்தினாலும் கொலைகாரியாக்குகிறது அவளை. எப்படி மனஞ்சுழிஞ்சாலோ பாவி அப்படின்னு இரக்கம் அவங்களுக்கு மட்டும் இருக்கிறதா எண்ணிட்டு இருக்கிறவங்க அவளை பார்த்து இப்படி சொல்றாங்க. பெத்த பிள்ளைகளையே கொன்னாலே அவ தாயா பெரும் பேய் அப்படின்னு கொஞ்சம் பேர் பேசுறாங்க. இவளுக்கெல்லாம் தூக்கு தண்டனை கொடுத்தா அது சர்வசாதாரணமா போயிரும், சித்திரவதை பண்ணி கொல்லணும், அதுதான் இந்த கள்ளிக்கேத்த தண்டனை அப்படின்னு ஏதோ இவங்களுக்கே இந்த நீதி அளிக்கக்கூடிய பொறுப்பு இருக்கிறதா எண்ணிட்டு தீர்ப்பு அளிக்கிறாங்க கொஞ்சம் பேர். ஆமா, நான் கொலகாரி தான், இல்லைன்னு எப்படி சொல்றது?
சில வினாடிகளுக்கு முன்னாடி பேசிட்டு இருந்த இந்த உருவங்கள் அந்த சிறு கண்கள் நீர்த்திவளைகளை சிந்திச்சே, பசிங்கிற ஒளி சின்ன வாயிலிருந்து மெதுவா எழுந்துதே, கை கால்கள் கூட மென்காற்றுல தவள பச்சிலைகள் போல அசைஞ்சுக்கிட்டே இருந்ததே. அவ்வளவையும் ஒரே நொடியில ஒழிச்சு கட்டின நான் பாவிதான். பேசுற பதுமைகளை வெறும் பிணமாக்கிட்ட பாவி நான் தானே. பின்ன கொலகாரிங்கிற பட்டத்துக்கு எப்படி என்ன சொல்லாம இருக்க முடியும் இப்படின்னு கொலைக்காரியும் என்றா. பெற்றெடுத்த மூன்று குழந்தைகளையும் பிணமாக்கின. ஆமா, கொலகாரிதான், கொடியவள் தான், பேய் தான், இன்னும் எனக்கு எந்த பேர் வேணாலும் வச்சு அழைச்சுக்கிட்டோம், நான் குற்றவாளிதான், அதுக்கான தண்டனையும் தர வேண்டியதுதான். ஆனா ஆனா என் குழந்தைங்க மேல நான் வச்சிருந்த பாசத்தோட காரணமாத்தான் ஈ எறும்பு கடிக்காம பாதுகாப்பு தேடுவதற்கு எந்த அன்பு தூண்டுகோலா இருந்துச்சோ அதே அன்போலா அதே மகிழ்ச்சியில தான் எந்த பற்றுதல் தூண்டுகோலா இருந்ததோ அந்த பற்றுதல் காரணமாக தான் நான் என் குழந்தைகளை பிணமாக்கினேன். இந்த உலகம் இதை புரிஞ்சுக்குமா? என் உள்ளத்துல மறைஞ்சு கிடக்கிற தாய்மையோட தன்மையை இந்த உலகத்தில் இருக்கிறவங்கனால கண்டிப்பா புரிஞ்சு கொள்ள முடியாது. தாயோட பொறுப்பையும் கடமையும் தெரிஞ்சுதான் என் குழந்தைகளுக்கு நிலையான அமைதியை வழிய வழிய நான் தேடி கொடுத்தேன். ஆ தாய் மற்றவங்க நினைக்கிறதும் நான் வசிக்கிறதும் போல நான் பேயல்ல. என் செயல்ல மறைஞ்சிருக்கிற உண்மையை, அதனோட தூய்மையை, செயலால் நிலைநாட்டப்பட்ட என் தாய்மையை அறியாத மக்கள் என்ன வேண்டுமானாலும் சொல்லிட்டு போறாங்க, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை அப்படின்னு அவளோட உள்ளம் பேசுச்சு. இன்னைக்கு அவளை கொலகாரி அப்படின்னு தூற்றுற இந்த கண்டன குரல்கள் அவ கணவன் வேலை இல்லாம திண்டாடின போது பார்க்குறவங்க கிட்ட எல்லாம் வேலை கொடுங்க வேலை கொடுங்கன்னு மண்டியிட்டு கெஞ்சி கேட்டுட்டு இருந்த போது, ஐயோ பாவம் மூணு குழந்தைகளோட தகப்பனாயிற்றே, அவங்கள காப்பாற்ற வேண்டிய கடமை அவனுக்கு இருக்கே, ஏதாவது இவனுக்கு வேலை கொடுத்தா அவன் அவன் குடும்பத்தையும் காப்ப அவனையும் காப்பாத்தி அந்த குடும்பத்தையும் காப்பாற்றுவோம் அப்படின்னு யாருமே நினைக்காம எப்படியோ போட்டும் கெட்டு ஒளியட்டும் நமக்கு என்ன கவலை அப்படின்னு இருந்த அந்த சமுதாயம்தான் மூணு சிறு பிணங்கள் அவங்க கண்ணு முன்னாடி இருக்கிறத பார்த்ததும் பிணமாக்கிய பேதை, அதுவும் பெற்றெடுத்த தாய் தான் அப்படின்னு உணர்ந்ததும் உரிமை கொண்டாடுது அவளை கண்டிக்க கொலைகாரி அப்படின்னு பேசுறதுக்கு. வேலை கிடக்காத கொடுமையை கூறினா சி போடா தடியா அப்படின்னு இந்த சமுதாய சீறி விழுந்துச்சு. வாடி வதங்கி போயிருக்கிற வயித்தை காட்டி வாதாடினா வீண், வேற இடத்துல போய் தேடு அப்படின்னு வெடுக்குன்னு பேசுச்சு இந்த சமுதாயம். ஐயா எனக்கு மனைவி உண்டு அப்படின்னு கூறி வேலைக்கு கெஞ்சி நின்னா உனக்கு மனைவி ஒரு கேடா அப்படின்னு கிண்டல் செஞ்சிச்சு இந்த சமுதாயம். பசியால வாடுற இளம் சிறார் குழந்தைகள் மூணு எனக்கு இருக்கு அப்படின்னு தன்னோட பொறுப்புணர்ச்சியை சொல்லி வேலை கேட்டா அப்ப இந்த சமுதாயம் இரக்கம் காட்டுச்சா? இல்லை. ஆனா நீதி பேசுறதுக்கு மட்டும் அதனோட நாக்கு நீண்டுகிட்டு வருது. குழந்தைகளோட பரிதாப குரல் அதனை கண்டு சகிக்காது கண்ணீர் பெருத்துக்கிட்டே இருக்கிற மனைவியோட கண்கள், இந்த கருணை காட்டாத சமுதாயம் அந்த கணவனை மனமுடைய செஞ்சிருச்சு. அதோட மட்டும் இல்லை, அவனோட கடமையிலிருந்து அவன் தவறிட்டான். அவனுக்கு வீடு வேப்பாயிருச்சு, மனைவி எட்டிக்காயானா, குழந்தைகள் வேதனையை வளர்க்கும் சின்னங்களாச்சு. வீட்டை விட்டு வெளியேறிட்டான். பெற்ற தாய் எப்படி குழந்தைகளை விட்டு பிரிய முடியும்? கட்டுனவன் கை கட்டுட்டான், கை விட்டுட்டு போயிட்டான். கயிறு இருக்குது கழுத்துல, அவன் கொடுத்த சுகத்துல உருவான பலனா மூணு குழந்தைகள் இருக்கு. அதுங்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பும் இவகிட்ட தானே இருக்கு. எப்படி இது சாத்தியம் அப்படிங்கிற அவநம்பிக்கை அவளோட மனசுல வேதனையா குடி புகுந்துச்சு. வீடு வீடா ஏறினா, அந்த குழந்தைகளை காட்டி அழுதா, அலறினா, கிடைச்சதையெல்லாம் கொண்டு சில காலம் அந்த குழந்தைகளை உயிரோட இருக்க செஞ்சா. அவளும் அற உயிரோட இருந்தா. ஆனா அந்த சில காலம் தினம் தினம் நிமிஷத்துக்கு நிமிஷம் தாம் பிச்சை கேட்ட நேரத்துல இந்த சமுதாயம் பேசின பேச்சு, திட்டுன திட்டு அவளுடைய மனசை தீயா சுட்டுச்சு. இருந்தாலும் சகிச்சுக்கிட்டா. அவ தாயல்லவா, அந்த மூணு குழந்தைகளுக்காக அத்தனை ஏச்ச பேச்சையும் பொறுத்துக்கிட்டா. நாளாக நாளாக அவளுக்கு நம்பிக்கை குறைஞ்சிக்கிட்டே இருந்தது. கண்டிப்பா இன்னைக்கு சோறு கிடைக்கும் அப்படிங்கிற நிலையற்ற தன்மை எவ்வளவு காலத்துக்கு தான் தன்னையும் தன்னோட குழந்தைகளையும் காப்பாற்றி வாழ முடியும்? குழந்தைகள் எலும்பும் தோலுமா மாறி இருக்கிற கோர காட்சியும், பசிக்குது அப்படின்னு கூறது கூட சக்தி இல்லாம வெறும் உதட்டை மட்டும் அசைச்சு குறிப்பிடுற கொடுமை, பிச்சை கேட்கும்போது மற்றவங்க முகத்தில் அடிக்கிற கொடுமையை காட்டிலும் வேதனை தரக்கூடியதா அவளுக்கு இருந்துச்சு. எந்த குழந்தைகளோட தோற்றம் குழந்தையோட தாய்மையோட தன்மையை வளர்த்துச்சோ, எந்த மழலை மொழி குறுகுறு நட தாயோட அன்பை பெருக்குச்சோ, அதே செயல்கள் பட்டினியால் குழந்தைகளிடம் அப்படியே இல்லாமல் போக அதனை கண்டு சகிச்சுக்க முடியாம இதுக்கு மேலையும் உயிர் வாழ்றது நம்ம சக்திக்கு மீறதா இருப்பதை அவ பார்த்தா. இந்த துன்பத்திற்கு முடிவு கட்ட தீர்மானிச்சா. யாருடைய தயவும் தாட்சிணியமும் தன்னோட முடிவுக்கு தேவையில்லை அப்படின்னு தீர்மானிச்சு விட்டா. அதுக்கான உரிமை தனக்கு இருக்கு அப்படின்னு உறுதியா நம்பினா. இந்த வாழ்க்கை போராட்டத்துல தனது முடிவுல வெற்றி கிடைச்சிரும் அப்படின்னு நம்பினா. இன்னும் சில வினாடிகள்ல தன்னால தாங்க முடியாத வாழ்க்கை சுமையை வீசி எரிஞ்சிட போறதா மனக்கோட்டை கட்டுனா.
பத்து திங்கள் தன்னோட வயிற்றுல வச்சு வளர்த்து உருவாக்கிய ஒன்றை, பத்தியமிருந்து பாராட்டி வளர்த்த ஒன்றை, பல நாள் பல இழி சொற்களை தாங்கி காப்பாட்ட அரும்பாடுபற்ற ஒன்றை மனம் துணிஞ்சு வீசி எறிஞ்சா கிணத்துல. கண்ணை இருக்க மூடிட்டா. தாம் பெண்ணா பிறந்ததிலிருந்து மூணு குழந்தைகளுக்கு அம்மாவாகி கிணத்தருகில நிக்கிற வரைக்கும் தன்னுடைய வாழ்நாள்ல நிகழ்ந்த சம்பவங்கள் எல்லாத்தையும் அவளோட மனத்திரையில தோன்றி மறைஞ்சதை உணர்ந்தா. அப்படியே மூடின கண்களை திறந்தா. மற்றொரு குழந்தைக்கும் விடுதலை தந்தா. மூன்றாவது குழந்தையும் நீருக்குள்ள போச்சு. மரணத்தை தழுவ இவளும் கிணத்துக்குள்ள தாவி குதிச்சா. சமுதாயம் அவளை கிணற்று வரையில துரத்தி போயும் அவளை விட்டுவிட விரும்பல. அவளுடைய பரிதாபமான முடிவு சமுதாயத்திற்கு இதுவரை இல்லாத இரக்கத்தையும் புதிய பொறுப்பையும் கொடுத்துருச்சு. அவளுக்கு சோறு அளித்து வாழ்வளிக்க மறுத்த இந்த சமுதாயம் அவளை இழந்து விட துணிவு இருக்கல. ஒவ்வொரு காலையும் பிச்சு எரியும் போது ஒரு தும்பியை பிடிச்சு அதோட வேதனையை தாங்க முடியாம மற்ற கால்களை அடிச்சு கொள்வதை பார்த்து ஏதோ சந்தோஷத்துல தான் தும்பி அப்படி செய்யுது அப்படின்னு குழந்தைகள் நினைச்சுக்குமா. அதுபோல உயிர் போகிறதுக்காக கிணத்துக்குள்ள விழுந்தவளை வெளியில இழுத்து போட்டு காப்பாத்துச்சு இந்த சமுதாயம். ஆனா அந்த பரிதாபம், அவளோட மூணு குழந்தைகளும் இறந்து போச்சு. கொலை செய்தால் பச்சையம்மாள் அப்படின்னு அதுதான் அவளோட பேரு. தற்கொலை செய்து கொள்ள முயன்றாள். சிறைச்சாலையில தள்ளினாங்க. இபிகோ முன்னூத்தி ரெண்டு முன்னூத்தி தொண்ணூத்தி மூணு சட்டங்கள்ல கீழே அவ மேல குற்றம் சுமத்தப்பட்டது. குற்றங்களை அவ மறுக்கலை, ஏத்துக்கிட்டா. குற்றவாளின்னு தீர்மானித்து நீதிபதி சட்டத்தில் குறித்துள்ளபடி உயிருள்ள வரை அவளுக்கு கடின காவல் அப்படின்னு தண்டிச்சிட்டாரு. தீர்ப்பளித்த செஷனல் நீதிபதி தாம் பெற்ற குழந்தைகளையே கிணத்துல தள்ளி கொலை செய்யற அளவுக்கு தாய்மையை மறக்க செய்ததற்கு காரணம் கொடிய வறுமைதான் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. சர்க்கார் கருணைக்கு முழுவதும் பாத்திரமானவள் பச்சம்மாள் அப்படின்னு அதுல குறிப்பிட்டார். தண்டனையை குறைக்கணும்னு உயர் நீதிமன்றத்திற்கு மனு தாக்கல் செய்யப்பட்டது. தங்களுக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு மனுவை நீதிபதிகள் தள்ளிட்டாங்க. இது இருதயத்தை பிளக்கக்கூடிய தன்மையுடையது. இந்த குற்றவாளி பெருங்கருணைக்கு பாத்திரமானவ. பயங்கரமான வறுமை வறுமையின் காரணமா தன்னோட மூன்று குழந்தைகளையும் காப்பாற்ற முடியாம போகவே சிறுக சிறுக குழந்தைகள் பட்டினியால் இறக்கவும் சில நாளுக்கு அப்புறம் அதே முடிவை தானும் அடைவதை காண்பதை காட்டிலும் ஒரே அடியா குழந்தைகளை கொன்னுட்டு தானும் தற்கொலை செய்து கொள்வதே மேல் அப்படின்னு தீர்மானித்துட்டா அப்படின்னு குறிப்பிட்டாங்க. இந்த நீதிபதிகளும் ஒவ்வொரு குற்றத்திற்கும் ஒவ்வொரு ஆண்டு வெறும் காவலாக சர்க்கார் மாற்றுவது நல்லது அப்படின்னு கூறினாங்க. பயங்கரமான வறுமை, மனைவி மக்களை விட்டு பிரிய வைத்தது கணவனை. அதே வறுமை மூணு குழந்தைகளை தன்னுடைய கையால கொன்றுவிடும் அளவிற்கு துணிவை கொடுத்தது ஒரு தாய்க்கு. தனக்கும் தற்கொலை செய்து கொள்ளும் நெஞ்சுரிய நெஞ்சுறுதியை கொடுத்திருக்குது. இந்த உண்மையை வேதனை தரும் விசித்திரமான போக்கில உள்ள இந்த நாட்டில் உள்ள நிலைய நீதிபதிகள் பச்சம்மாளோட நிலையையும் அதனால் உண்டான நினைப்பையும் மேற்கொண்டு நடந்த நிகழ்ச்சியும் இவைகள் ஒவ்வொன்றும் உள்ள அறுத்தெற முடியாத தொடர்பையும் சாதாரண மக்களும் தெரிந்து கொள்ளக்கூடிய முறையில் விளக்கி கூறியிருக்கிறாங்க. பொறுப்புள்ள நீதிபதிகள் தங்களோட பொறுப்பை நன்கு உணர்ந்து பச்சம்மாளை கொலைகாரி ஆக்கினது அவளுக்கு இருந்த வறுமைதான் காரணம் என்று சுட்டி காட்டினாங்க. தண்டனை கொடுப்பதோட அவங்க பணி முடிஞ்சது. ஆனா நாட்டில் உள்ள வறுமையை நல்லவர்களை கொலைகாரர்களாகவும் கொள்ளைக்காரர்களாகவும் ஆக்கி ஆக்கிவிடக்கூடிய இந்த சக்தி பெற்ற வறுமையை மாற்றக்கூடிய பொறுப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்க யார்? அவங்க கூறலை, இருந்தாலும் மறைமுகமாக குற்றம் சுமத்துகிறார்கள் சர்க்கார் மீது. பட்டினியால சிறுக சிறுக குழந்தைகள் மடிந்திருந்தால், சில நாள் போன பின்னாடி தாயும் அதே முடிவை பெற்றிருந்தால் நாட்டை ஆள வந்தார்களை எவ்வளவு பேர் கண்டிக்க முன் வந்திருப்பார்கள். வேறு கட்சியினர் ஆட்சியில் இந்த நிகழ்ச்சியில் நேர்ந்திருக்குமானால் இந்த ஆள வந்தார்களும் இவர்களை தாங்கி நிற்கும் ஏடுகளும் இதற்குள் நாக்கும் பேனாவும் நீண்டு போயிருக்கும். கண்டன அலைகள் சரமாரியா கிளம்பி இருக்குமே. மக்களாட்சி முறையின் நுணுக்கங்களையும் கடமைகளையும் விண்ணெதிர மேடைகள்ல பேசியிருப்பாங்களே. அதிகாரத்தை விட்டு அகலுங்கள் என்று ஆர்ப்பாட்டம் புரிந்திருப்பார்கள். கருணை காட்ட தகுதியுடையவர் என்று நீதிகள் நீதிபதிகள் குறிப்பிடுற அளவோடு அன்றே இந்த செய்தி முடிவெய்து விடுகிறது. வறுமை நாட்டில் இருக்கு, அதன் விளைவாக பச்சம்மாள் பலர் தோன்ற முடிகிறது என்றும் குறிப்பிடுகிறார்கள் நீதிபதிகள். சட்டத்தை பாதுகாக்கிறவங்க அவங்க சர்க்காருக்கு சங்கடம் விளைவிக்கும் நோக்கமுடையவர்கள் அல்ல. சர்க்காரை கவிழ்த்து விட்டு அந்த இடத்துல தாங்கள் அமர வேண்டும் அப்படின்னு சதிமதி அவர்களுக்கு இருப்பதாக எவரும் கூற துணிய மாட்டாங்க. பொதுமக்கள் பிரதிநிதிகள் என்று சட்டசபையில் வீற்றிருக்கும் சில பிரதிநிதிகள் தங்களோட கடமைகளை உணர்ந்து நாட்டில் உள்ள உண்மையான நிலையை எடுத்துக்காட்டி தவறிட்ட நாட்டின் கேவல நிலையை சர்க்காருக்கு சுட்டி காட்டுகிறார்கள் நீதிபதிகள். சென்னை சர்க்காருக்கு கருணை காட்டுமாறு மனு ஒன்று சமர்ப்பி சமர்ப்பித்தாள் பச்சம்மாள். அது பற்றி விளக்கம் கோரும் வினா ஒன்று எழுந்தது சட்டசபையில். வெகு அலட்சியமாக மந்திரி கணவன் கைவிட்டானாம், வறுமையாம், மூன்று குழந்தைகளை கொன்றாளாம், தற்கொலை செய்ய முயன்றாளாம் அப்படின்னு அலட்சியமாக கூறுவதோடு இருந்துட்டாரு. கேட்டவங்களுக்கும் மற்ற அங்கத்தினர்களுக்கும் இது பரிதாபத்துக்குரியதாகவோ பரபரப்பு தரக்கூடிய சம்பவமாகவோ படலை. இந்த சர்க்காரில் ஒரு பிரஜை வறுமையால் அவதிப்படுவது, கொலைகாரியா மாறுவது ஆட்சியாளருக்கு களங்கத்தை உண்டாக்கக்கூடியதாயிற்று அப்படின்னு அவங்க எண்ணி பார்க்கல. அலட்சியமா மந்திரி சொல்றாரு, அதை பற்றி தம் கவலை தமக்கில்லை என்று அங்க இருக்கிறவங்க எல்லாருமே இருக்காங்க. இது மக்களாட்சி, மறந்துடாதீங்க. பச்சம்மாள் நீதிபதி நிலையில் இருந்தால் தன்னை கொலைகாரியாக மாற்றிய சமுதாயத்தையும் தன்னை பற்றி கவலையுற்றிருந்த சர்க்காரையும் தான் குற்றம் செய்த பின்னர் கொலைகாரி என்று எள்ளி நகையாடிய இந்த சமூகத்தையும் தன்னை காப்பாற்ற வேண்டிய கடமை ஆள வந்தார்களுக்கு இருக்கிறது என்பதை உணர்த்தாது தண்டனை கொடுக்க மட்டும் சக்தியுடைய சட்டத்தையும் குற்றவாளி கூண்டில் அல்லவா கொண்டு வந்து நிறுத்தி இருப்பாள். தனது மக்களை காக்க வழிவகையற்ற இந்த சர்க்காருக்கு, மக்கள் அனைவரும் பிழைப்பளிக்கும் பொறுப்பற்ற சக் சர்க்காருக்கு மக்களை தண்டிக்க மட்டும் உரிமை எங்கிருந்து வந்து விட்டது என்றல்லவா கேட்டிருப்பாள். மக்கள் சர்க்கார் என்ற பெயர் இவர்களுக்கு பொருந்தாது இந்த சர்க்காருக்கு என்றல்லவா தீர்ப்பளித்திருப்பாள். இந்த நாட்டில் கொலை களவு தவிர்க்கப்பட வேண்டுமானால், நாட்டில் வறுமையை விட்டு துரத்தி அடிக்க வேண்டுமானால் முதலில் அனைத்து மக்களுக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும். அப்பொழுதுதான் வறுமையை நாட்டை விட்டு துரத்தி அடிக்க முடியும். அப்பொழுதுதான் மக்கள் மக்கட்பண்புடன் வாழ்வார்கள். அதற்கான நல்லாட்சியை நாட்டில் நிறுவுங்கள். ஆள வந்தார்க்கு அவனிடும் கட்டளை இல்லை இல்லை வேண்டுகோள். இந்த வழக்கு விவரம் பத்தொன்பது பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் மெயில் பத்திரிகையில் பிரசுரிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி இந்த கதையை முடிச்சிருக்காரு. வறுமை அனைத்திலும் கொடுமையான ஒரு விஷயம். அந்த வறுமையை வச்சு எழுதப்பட்ட இந்த கதை அனைத்து தர மக்களையும் சாடுகிறது. ஒருத்தங்க வறுமையால் துடிக்கும்போது காப்பாற்றுறக்கோ உதவி செய்யவோ முடியாத ஒரு சமுதாயம் குற்றம் நீட்ட குற்றம் சொல்ல மட்டும் விரல் நீட்டுகிறது. மக்களை காப்பாற்ற வேண்டிய சர்க்காரும் தண்டனை கொடுப்பதற்கு மட்டும் முன்வருகிறது. அதை விட்டுவிட்டு மக்களை சுபிட்சமாய் வாழ செய்ய வறுமையை நாட்டிலிருந்தே விரட்டுங்கள். அதுதான் உங்களுடைய முதல் கடமை, ஆட்சியாளரது முதல் கடமை அப்படிங்கிற ஒரு கருத்தை இந்த சிறுகதை மூலம் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். இன்னும் நிறைய சிறுகதைகள் அறிஞர் அண்ணாவின் கதைகள் இருக்குது, வாசித்து பாருங்கள். வேறு கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.